tiruvannamalai நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் சம்பந்தனூர், பள்ளிக்கொண்டாப்பட்டு, ஏந்தல், மெய்யூர், கீழ் அணைக்கரை ஆகிய பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். பொதுமக்கள் பாஜக மற்றும் கூட்டணி கட்சியினர் பட்டாசு வெடித்து அஸ்வத்தாமனை வரவேற்றனர். தாமரை சின்னத்திற்கு வாக்களித்தால் தொகுதிக்கு தேவையான அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றி தரப்படும் என்று அவர் உறுதியளித்தார். மேலும் தொகுதி மக்களுடன் நகைச்சுவையாக உரையாடியபடியே அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
தாமரைக்கு ஓட்டு போடணும். ஆமா, நாங்க நானும் அம்மாவும் பேசிட்டு இருக்கிறோம். எங்களுக்குள்ள நாங்க வந்து ஒரு சரி ஒரு நான் ஒரு வருங்கால எம்பி, அவங்க வந்து என்ன எம்பி ஆக போறவங்க. நீங்க குறுக்கால குறுக்கால பேசிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். என்னம்மா? அதனால என்னம்மா?
குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறாவது இருக்கும்.
ஆ, இங்க இங்க வாங்க. அதை சொன்ன இந்த பிரகஸ்பதி வாங்க, இங்க ஒரு நிமிஷம் இங்க வாங்க, இங்க வாங்கம்மா, ஒரே நிமிஷம் வாங்க. வாமா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.